திருமயத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி திருமயம் வடக்கு தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சரும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான எஸ். ரகுபதி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தெற்கு மாவட்ட மாணவரணி திமுக திருமயம் வடக்கு தெற்கு ஒன்றியம் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் திமுக தலைமை கழக பேச்சாளரும் வழக்கறிஞருமான ஆடுதுறை உத்ராபதி அவர்கள் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் திருமயம் ஒன்றிய செயலாளர்கள் ஆறு சிதம்பரம், லெம்பலக்குடி கணேசன் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உடன் இருந்தனர்.
இந்த மொழியை காப்பதற்காக நமது முத்தமிழர் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய போற்றுதற்குரிய செயல்பாடுகளுடைய காரணமாகத்தான் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழை கற்க விரும்புகின்ற அனைவரும் எளிதாக கற்றுக்கொள்வதற்கான கணினி மொழியை இந்திய அளவிலே முதன் முதலாக உருவாக்கி தந்தவர் நமது தலைவர் கலைஞர் அவர்கள். நமது நீதி கட்சியினுடைய நீட்சியாக திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் தமிழ் வழி கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் உதவித்தொகை மட்டுமல்லாது வேலைவாய்ப்புகளையும் இடம்பெறுகின்ற அதிக அளவிலே இடம்பெறுகின்ற வகையிலே இடஒதுக்கீடுகளை அளித்து நமது மொழியை காக்கின்ற வகையிலே தமிழ் வழி கல்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் மாதந்தோறும் நமக்கு உதவித்தொகை அளித்து கல்வியை மேம்பட செய்து நமது பிள்ளைகளுடைய வாழ்வையும் மேம்படுவதற்கான திட்டங்களை வகுத்து.
ஒரு தலைமை கழக பேச்சாளர் அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் கௌரவப்படுத்தி பொன்னாடை அணிவிக்கிறார்கள். ஆடுதுறை உத்தராபதி அண்ணன் அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
அண்ணே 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 அண்ணே.
அமெரிக்காவில் உள்ள லாஸ்ட் எம்பையர் மாதிரியா
ஐயோ அண்ணே அண்ணே ஃபோன்.
இவன் சினிமா நினைச்சிட்டு இருக்கிறானுங்க. அந்த மாதிரி இல்லை குடும்பம், தலைவர் குடும்பம், தளபதி குடும்பம் அந்த மாதிரி இல்லை. இன்னைக்கு ஒன்றிய அரசு எவ்வளவோ வஞ்சித்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டை. பேரிடர் நிதின்னு கொடுக்க மாட்டேங்கிறான், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி கொடுறானா கொடுக்க மாட்டேங்கிறான், கல்விக்கு உதவித்தொகையா கொடுக்கிற அந்த தொகையை கொடுறான்னு சொன்னா தேசிய நலன் இருந்த அந்த தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏற்றுக்கிட்டாதான் நான் உங்களுக்கு காசு கொடுப்பேன்னு சொல்றான். எல்லா விதத்திலும் வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். இந்த ஊரக ஒருத்தி.
சொன்னார் தம்பி சொல்லுகிற போது, எங்க முதலமைச்சர் அப்படியே அண்ணாவை போல் மென்மையாகிவிட்டார். மறப்போம் மன்னிப்போம். அதே அப்பா தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்றுதான் அறிஞர் அண்ணா கடிதம் எழுதி எழுதி கழகத்தை வளர்த்தார். தாழ்ந்த தமிழகத்தை தட்டி எழுப்பியவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவும் முதல் முதலில் கலந்து கொண்ட போராட்டம் மொழி போராட்டம். பெரியாரும் அண்ணாவும் கலந்து கொண்டு சிறையாகினார்கள். இதுதான் 1938 போராட்டம். அந்த போராட்டத்தில் தான் பெரியார் என்கிற ஒரு பூகம்பம் தமிழகத்திற்கு தமிழனுக்காக வந்தார். வாலி அழகாக சொன்னார் கவிஞர், வாலி அழகாக சொன்னார், இவர் பெரியார், இவரை யார்தான் அறியாமல் இருப்பார் என்று மறைந்து விட்ட அக்ரஹாரத்து அதிசய மனிதர் வாலி சொன்னார். அந்த வாலியே சொல்லிட்டு போயிட்டார். ஆனா அந்த சீமான்னு ஒரு பெயர், சீமான்னு ஒரு மனுஷன் எப்படி உனக்கு இந்த தைரியம் வந்து? நாங்களே என்ன சோட்டா பிண்டோன்னு நினைக்கிறியா? எங்க அக்கா பாத்திமா பிபியை விட்டாலே போதும், இந்த கூட்ட வாறுகோலை எடுத்துட்டு நாலு சாத்து சாத்துச்சுன்னா இடம் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவோம். ஜாக்கிரதையா இருங்க. நாங்க வந்து வேட்டு முறையில் நம்பிக்கை உரிய இயக்கம் அல்ல, ஓட்டு முறையில் நம்பிக்கை உரிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று அண்ணா எங்களை சொல்லி சொல்லி எழுதி எழுதி பேசி பேசி எங்களை பக்குவப்படுத்தி வளர்த்திருக்கிறார்.
நாகராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மட்டும்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தனசேகரன் அவர்களே, தம்பி கலைசெல்வன் தலைமையில் இங்கே சிறப்பாக ஏற்படுத்தியிருக்கின்ற மாவட்ட மாணவரணியினுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர்களே, வீரவணக்க நாள் பொதுக்கூட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வீரவணக்க நாளை நடத்துவது என்ற நிகழ்வே கண்டுபிடிக்க இயலாத நிலையிலே இருக்கின்றது. காரணம், திருவள்ளுவர் தோன்றி திருக்குறளை தோற்றுவித்த ஆண்டு கிட்டத்தட்ட 2000 ஆண்டு ஆகிவிட்டது.